வணக்கம், இது Vannam Magalir Aadai Anigalan Angaadi. என்னுடைய கடை வந்து சென்னையில் எங்கே இருக்குதுன்னு சொல்லி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. இன்றைக்கி இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது 250 நைட்டிஸ், 250 ப்ளஸ் ஷிப்பிங் நைட்டிஸ். நல்லா தாராளமாக வந்து எக்ஸலை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிறவங்களும் போடலாம், எக்ஸல்காரங்களும் போடலாம். இந்த வயலட் கலர் இது. 3 நைட்டி வாங்கினீங்கனாக்கா ஷிப்பிங் ஃப்ரீ. இது 250 ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஷிப்பிங் 50 ரூபா வருதுங்க. அந்த அனுப்புகிற கவர் 20 ரூபா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் வந்து 250 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்தது இதுவும் வந்து 250 ப்ளஸ் ஷிப்பிங். 3 தான் இருக்குது. 250யில் வந்து 3 தான் இருக்குது. ரொம்ப நல்ல கிளாத்துங்க, நல்லா நல்ல மொத்தமாக இருக்கும். நல்லா உள்ளே வந்து இன்ஸ்கர்ட் போடணும்னு அவசியமே இல்லை. இந்த மூணையுமே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஷிப்பிங் ஃப்ரீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 325. இது கிளாத் இன்னும் அதை விட கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா 325. இதுவும் அதே எக்ஸல் தான், ஆனால் எக்ஸலை விட கொஞ்சம் தடியாக இருக்கிறவங்க கூட போடலாம். பார்த்துக்கோங்க. நல்ல நல்ல இது ஹைட்டு ரொம்ப இருக்கும். இது நீங்கள் கொஞ்சம் குட்டையாக இருக்கிறவங்க மடித்து தைச்சிக்கிற மாதிரி இருக்கும். 325 இது ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 325 ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து 350. இது வந்து 350 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது எல்லாமே போயிட்டு இது ஒரு கலர் இருக்குது. இதுவும் நல்ல கலர் தான். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ப்ரௌன் கலர் இது, பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து 375 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதுவும் எக்ஸல் தான். 375 ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. நல்ல ஃப்ரில்ஸ் இருக்குது. எக்ஸல் நல்ல ஹைட்டும் கூட. எக்ஸல்னாக்கா டபுள் எக்ஸல். இப்போ நான் காமிச்ச எல்லாமே வந்து டபுள் எக்ஸல் தான். டபுள் எக்ஸல்காரங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் அதை விட குண்டாக இருக்கிறவங்க கூட போடலாம். பார்த்துக்கோங்க, நல்லா இப்படி இருக்கும், நல்ல அகலம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் இருக்குது. இது நேவி ப்ளூ, பிளாக் கிடையாது, நேவி ப்ளூ.
இது பாருங்கள், துணி வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. Pure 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 cotton. இப்போ நான் காமிச்சது பிளாக்குங்க, இது வந்து ரெட்டு. 375 ஷிப்பிங். இந்த வி மாதிரி இருக்கிறது 375 ப்ளஸ் ஷிப்பிங். XL ஆனால் XXL சைஸில் இருக்கும். பாருங்க, எல்லாமே பிரிச்சுட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாத்தும் நல்லாயிருக்கும், டிசைனும் அவ்வளோ நல்லாயிருக்கும். யாருமே வந்து இதை வந்து 375க்கு கொடுக்கவே மாட்டாங்க. 500, 599 சொல்லுவாங்க. நாங்கள் மட்டும்தான் இதை வந்து 375 ப்ளஸ் ஷிப்பிங்னு கொடுக்குறோம். ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இங்கே லோக்கலில் எங்கேயுமே கிடையாதுங்க. இது நாங்களே ஆர்டர் பண்ணி, நாங்கள் நல்ல துணியாக நாங்களே ஆர்டர் பண்ணி டிசைன் பண்ணி, நான் டிசைன் பண்ணி நான் வந்து கொடுத்து வாங்குறது. துணி அவ்வளோ நல்லாயிருக்கும் பாருங்கள். இதுவும் 375 ப்ளஸ் ஷிப்பிங். இப்போ இதுலேயே வந்து இந்த இப்போ வந்து இது ஹேண்டு தனியாக இது தனியாக இருந்தது இல்லையா? இப்போ அடுத்து வர்றது 400, அதாவது 399. சேம் இதே பேட்டர்ன் தான். ஆனால் என்னன்னு கேட்டால் இங்கே பாருங்கள், இது செல்ஃபில் வந்திருக்கும். இந்த கை எல்லாமே ஒரே துணி இது. அதனால் இது 399, 400ன்னு சொன்னேன், 399. அடுத்து பாருங்கள், எல்லாமே பிரித்தா நல்லா இருக்காது, இங்கே பார்த்துக்கோங்க. இது ஒரு கலர் பாருங்கள். இது வந்து ஒரு வெந்தய கலர். இது இது இதே கலர் தாங்க, கலர் எல்லாம் மாறவே இல்லை இதில். அடுத்தது இது. இப்போ எனக்கு இவ்வளோ நைட்டி காமிச்சாச்சு. என்னென்ன ரேட்டு? 250 ப்ளஸ் ஷிப்பிங். அதுக்கப்புறம் 275 ப்ளஸ் ஷிப்பிங் சொன்னேன் நான். அதுக்கப்புறம் 375, 350 இந்த மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றுலேயும் ரேட் நான் சொல்லியிருப்பேன், அதை பார்த்துக்கோங்க. பார்த்து எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள். 2 நைட்டி வாங்கினீங்கனாக்கா ஃப்ரீ ஷிப்பிங் நாங்கள் பண்ணித்தரோம். அதாவது என்னன்னாக்கா நிறைய நைட்டி அமிச்சோம்னா நம்ம வந்து கம்மி கம்மி பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால் 2 நைட்டி அதுக்கு மேலே நீங்கள் வாங்கினீங்கனாக்கா நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம்.